எல்லாருக்குமே வந்து சாப்பிட்டதுக்கு அப்புறம் ஸ்வீட் சாப்பிடலாமா இல்ல சாப்பிடறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு டவுட் இருக்குல்ல. அந்த டவுட் என்ன அப்படின்றத கிளியர் பண்ணிடலாம். அண்ட் சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுகர் சாப்பிட்டா என்ன ஆகும், சாப்பிடறதுக்கு முன்னாடி ஸ்வீட் சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படின்றதையும் இந்த வீடியோல விரிவா தெரிஞ்சுக்கலாம். கரெக்ட் அண்ட் இன்கரெக்ட் அப்படின்னு சொல்லி ரெண்டு விஷயம் இருக்கு. சாப்பிட்றதுக்கு முன்னாடி தான் சுகர் சாப்பிடணும் அப்படின்னு டாக்டர் சொல்றாங்க. எப்படி வந்து புரோட்டீன், கார்போஹைட்ரேட், ஃபைபர் அப்படின்னு சொல்லி நம்ம ஃபுட்டை பிரிச்சு சாப்பிட்றோமோ அதே மாதிரி நம்மளோட பாடியில சித்தா மெடிசன் படி பார்த்தோம் அப்படின்னா சித்தா மெடிசன்ல பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இனிப்பா இருக்கக்கூடிய சாப்பாடை சாப்பிடணும், அதுக்கப்புறம் வந்து புளி சாப்பிடணும், அதுக்கப்புறம் உப்பு சாப்பிடணும், அதுக்கப்புறம் காரம் சாப்பிடணும், அதுக்கப்புறம் கசப்பு, அப்புறம் துவர்ப்பு. ஸோ இந்த லைன்ல சாப்பிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நமக்கு டைஜஷன்ஸ் வந்து ப்ராப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி டாக்டர்ஸ் நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம்ல. ஸோ அதே தான் நம்மளோட ஃபுட் பேட்டர்ன் வரும்போதும் இப்போ வந்து நம்ம கல்யாண வீட்டுக்கு போகிறோம். கல்யாண வீட்டில் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்வீட் தான் வைப்பாங்க. ஆனால் அவங்க இந்த ப்ரொசீஜரில் நம்ம சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் வைப்பாங்களே தவிர சுகர் வந்து நீங்கள் லாஸ்ட்டில் சாப்பிடணும் அப்படின்னு வைக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அந்த பேட்டர்ன் வந்து எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்னதான் அவங்க ஃபர்ஸ்டே சுகர் எடுத்துகிட்டு வந்து வச்சாலும் நம்ம அதை லாஸ்ட்டாக தான் சாப்பிடுவோம். ஏன்னா வந்து ஒரு ஃபுல் மீல் நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு ஒரு டெசர்ட் எடுத்துக்கிட்டாதான் நம்மளோட வயிறு வந்து அப்பாடா இப்போதான்டா ஜாலியாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்மளோட மைண்டும் நம்மளோட கட்டும் சொல்லணும்ல. ஆனால் அந்த இன்ஸ்டிங் வந்து ரொம்பவே தப்பானது. ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நம்ம சுகர் எடுத்துக்கும் போது நம்மளோட எம்டி ஸ்டொமக்லேயோ இல்லை வந்து நம்ம பிஃபோர் ஃபுட் ஒரு பிரேக் எடுத்துருப்போம்ல. இப்போ பிரேக்ஃபாஸ்ட்க்கும் லஞ்சுக்கும் ஒரு பிரேக் இருக்கும். அந்த பிரேக் அப்புறம் நம்ம சாப்பிடக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து ஸ்வீட்டாக தான் இருக்கும். ஸோ அந்த ஸ்வீட்டை நம்ம சாப்பிடும் போது நம்மளோட வயிறு வந்து ஓகே ஏதோ ஒரு சாப்பாடு நம்மளுக்கு வந்துருச்சு, இதை ஒன் டே நம்ம வந்து டைஜஸ்ட் பண்ணாதான் நம்மளோட அடுத்த ஃபுட்டை வந்து நம்மளால ஈஸியாக எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்மளோட கட்டுக்கு வந்து தோணும்ல. ஸோ அந்த இன்ஸ்டிங் கொடுக்குற மாதிரி தான் நம்ம சாப்பிடணும். அதுக்கேற்ற மாதிரி இல்லை நான் வந்து ஸ்வீட் எதுவும் சாப்பிடல, ஆனால் நான் வந்து வாழைப்பழம் சாப்பிடுவேன், நான் வந்து எனக்கு சாப்பிட்ட உடனே எனக்கு வாழைப்பழமோ இல்லை வந்து எனக்கு ஒரு மாம்பழமோ நான் ஹெல்த்தியாக தானே சாப்பிட்றேன், அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கூட நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருப்போம்ல. அந்த மாதிரியும் வந்து சாப்பிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இப்போ நீங்கள் வாழைப்பழம் எடுங்க சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. ஆனால் அது உங்களுக்கு எப்படி டைஜஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ராசஸ் இருக்குல்ல. ஸோ அந்த ப்ராசஸ்க்கு ஏற்ற மாதிரி சாப்பிட்டுட்டு வாங்க. நம்மளுக்கு ஸ்வீட் சாப்பிட்ட உடனே ஏதோ ஒரு புதுசாக ஒரு எனர்ஜி வந்துற மாதிரி ஃபீல் ஆகுதுல்ல. அந்த எனர்ஜியுமே வந்து எதனால ஃபீல் ஆகுது அப்படின்னா நம்ம பாடியில இருக்கக்கூடிய பிளட் சுகரை உடனே இன்க்ரீஸ் பண்ணும். இப்போ வந்து நம்மளுக்கு உடனே எப்படி காஃபி குடிச்சா கெஃபைன் கண்டென்ட் அதிகமாகி நம்மளுக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்குதோ அதே மாதிரி தானே ஸ்வீட் சாப்பிட்டாலும். ஆனா வந்து ஓ நம்மளோட பாடி நல்லா இருக்கு போலப்பா, அப்ப நம்ம என்ன சாப்பிட்டாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனா அந்த மாதிரி நினைக்கவே கூடாது. அது வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவான சைனா வந்து அமையுது. ஏன் அப்படின்னா பிளட் சுகர் அப்படின்றது உடனே இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னா இது வந்து ஹார்ட் ஸ்ட்ரோக்குக்கு கூட கொண்டு போறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. நான் வந்து பயம்புறுத்துறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உண்மையை சொல்லணும் அப்படின்னா என் கூட இருக்கவங்களும் சரி நானும் சரி சாப்பிட்டதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு கிரேவிங் வரும்ப்பா, எனக்கு ஒரு ஸ்வீட் எடுத்துக்கிட்டாதான்ப்பா எனக்கு அந்த டேவே ஃபில் ஆகும், எனக்கு அந்த மீலே ஃபில் ஆகுன்ற மாதிரி தான் நாங்களுமே இருந்தோம். ஆனா இது ஒரு ஒரு விஷயம் பார்க்கும் போது ஓ ஓகேப்பா இப்படிதான் நம்ம சாப்பிடணும் போல் இருக்கு, அப்படிதான் சாப்பிடணும் போல் இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் புரியுது.
ஸோ அந்த விஷயத்த வந்து உங்களுக்கும் கன்வே பண்ணணும்னு நினைக்கிறேனே தவிர மற்றபடி வந்து அப்பா நீலாம் பேசுகிற நீ என்ன கேட்டுருவியா அப்படின்லாம் நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குது. நானும் வந்து இனிமேல் ட்ரை பண்ணி பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் ஃபுட் வந்து ஸ்வீட் எடுக்கிறதுனால என்ன விஷயம் நடக்க போகுது நம்மளோட பாடியில் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆல்ரெடி நம்மளோட எல்லா ஃபுட்டுலையுமே ப்ரோட்டீன் எடுத்துக்கிட்டாலும், ஃபைபர் எடுத்துக்கிட்டாலும், கார்ப்ஸ் எடுத்துக்கிட்டாலும், வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டாலும், ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கிட்டாலும் இது எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சுகர் கண்டென்ட் அப்படின்றது நேச்சுரல் சுகர் அப்படின்னு இருந்தாலும் அதுல ஒரு சுகர் கண்டென்ட் இருக்கு. அந்த சுகர் கண்டென்ட் வந்து டைஜஸ்ட் பண்ணுமா? அதுக்கப்புறம் வந்து ஒரு இனிப்பு வகையை ஒன்று சாப்பிட்றோம், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்றோம், ஒரு டெசர்ட் ஏதோ ஒன்று சாப்பிட்றோம் அப்படின்னா அந்த டைஜஷனை பண்ணுமா நம்மளோட கட்டு? நம்ம கட்டு யோசிக்கும்ல, ஓகே எதடா எடுத்து நான் டைஜஸ்ட் பண்றது, நான் என்னடா பண்றேன், நான் அப்படியே விட்டுறேன்டா, எனக்கு ஒன்றும் வேணாம் அப்படின்னு இருக்கும். அந்த சுகர் இருக்குல்ல, அந்த சுகர் வந்து நம்மளுக்கு வயிற்றுக்குள்ள சுகராகவே இருக்காது, அது வந்து ஃபேட்டா மாறும். அதனாலதான் வந்து நம்ம டயட்ல இருக்கோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் கட் பண்ண சொல்றது சுகரை தான் இருக்கும். நம்மளோட ஃபுட் பேட்டர்னே மாறும் போது அந்த சுகர் அப்படின்றது வந்து ஃபேட்டா மாறுறதுனால தான் நிறைய பேருக்கு, நிறைய விமன்ஸ்க்கு மோஸ்டா வெயிட் போடுறதுக்கான ரீசனா இருக்கு. இல்ல நான் வந்து என் ஃபுட் பேட்டர்னை மாத்திக்கவே மாட்டேன் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே மாத்திட்டு தான் ஆகணும். இல்லை என்னால மாத்திக்க முடியாது அப்படின்னா நான் வந்து குறிப்பிட்டு சொல்றவங்க கண்டிப்பா இந்த விஷயத்த வந்து தவிர்த்தே ஆகணும். ஃபர்ஸ்ட் வந்து ஃபேட்டி லிவர் இருக்கவங்க, ஃபேட்டி லிவர் இருக்கவங்க சுகரை கண்டிப்பா வந்து தவிர்த்துக்கணும் அப்படின்னு இருந்தாலும் இந்த மாதிரி ஆஃப்டர் ஃபுட்டுக்கு அப்புறம் சுகர் எடுத்தாங்க அப்படின்னா ஆல்ரெடி ஃபேட்டி லிவர் இருக்கவங்களுக்கு டைஜஷன் அப்படின்றது ரொம்ப டிலேடா நடக்கும். அப்படி இருக்கும்போது நான் என்ன வேணா சாப்பிடுவேன் அப்படின்னு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு டைஜஷன் அப்படின்றது ப்ராப்பரா நடக்கவே நடக்காது. அண்ட் ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம் இருக்கும் ஆல்ரெடி, அது இன்னும் வந்து சிவியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்கிறவங்க வந்து இந்த ஃபுட் கண்ட்ரோலை வந்து நம்ம எடுத்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வெயிட் லாஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆஃப்டர் மீலுக்கு அப்புறம் நான் ஒரு வெற்றிலை தானே சாப்பிடுறேன், அதுல என்னப்பா உன் பிரச்சனை, அதுல என்னப்பா சுகர் இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பாங்க. அதுவுமே வந்து தப்பான விஷயம் தான். வெற்றிலை என்னதான் நம்மளுக்கு டைஜஷன்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணாலும் அதுல நம்ம ஆட் பண்ணக்கூடிய விஷயங்கள் சுண்ணாம்பு சரி, டூட்டி ஃப்ரூட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஆட் பண்ணுவாங்க. அதுல சுகர் கண்டென்ட் இருக்கனால அதுவுமே உங்களுக்கு டைஜஷன்ல ஹெல்ப் பண்ண போறது கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு பாசிட்டிவ் விஷயம் இருந்தாலும் ஒரு நெகட்டிவ் விஷயம் அதுல ஆட் ஆகுறதுனால அது ரெண்டுமே சேர்ந்து நெகட்டிவ் விஷயமா தான் மாறுமே தவிர பாசிட்டிவா மாறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ நீங்கள் வந்து வெற்றிலை தான் சாப்பிட்றேன் அப்படின்னு இருந்தாலும் வெறும் வெற்றிலை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து டைஜஷனுக்கு நல்லது. ஆனால் வந்து இந்த மாதிரி சாப்பிட்றதை தவிர்த்துக்கோங்க. நான் பிஃபோர் ஃபுட்டு கூட நான் ஸ்வீட் எடுத்துக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்னாலுமே வாக்கிங் போகிறது மேண்டிட்ரியாக வச்சுக்கணும். அண்ட் ப்ரெக்னன்சி விமன்ஸ் வந்து சுகர் அப்படின்றத என்னதான் கிரேவிங் இருந்தாலும் கொஞ்சம் கம்மியாகவே சாப்பிட்டு பழகுங்க. அதுதான் உங்களோட பாடி ஃபேட்டுக்கு நல்லது. ஆல்ரெடி உங்களோட ப்ரெக்னன்சி ஜேர்னியில் நீங்கள் வெயிட் போடுவீங்க அண்ட் பேபியும் வந்து க்ரோ ஆகும் போது உங்களுக்கு வந்து பாடி வெயிட் அப்படின்றது அதிகமாகும். அதையும் மீறி இந்த சுகரும் ஆட் ஆச்சு அப்படின்னா உங்களுக்கு ஃபேட்டாக ஆட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் ஆஃப்டர் ப்ரெக்னன்சி அதை குறைக்கிறதுக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கும். சுகர் கிரேவிங் இருக்கும், இது எல்லாமே புரிஞ்சாலும் கொஞ்சம் கம்மியா இப்போ வந்து வீக்லி ஒன்ஸ் கொஞ்சம் சுகர் சாப்பிட்டுக்கிறது, நீங்க வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்ல இருக்கிற நேச்சுரல் சுகர் எடுத்துக்கிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. And heart problem, fatty liver இருக்கவங்க கண்டிப்பா சுகரை வந்து கொஞ்சம் லிமிட்டடா யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி ஹெல்த் பெனிஃபிட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா எங்களோட Health Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.